வணக்கம். ஒவ்வொரு ராசிக்குரிய கோவில்களாக பனிரெண்டு ராசிகளுக்கும் வகைப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த கோவில்களை ஒரு முறையாவது அந்தந்த ராசிக்காரர்கள் தங்களுடைய ராசிக்கேற்ப சென்றுவிட்டு வந்தால் வாழ்க்கையில் நிச்சயம் மாற்றங்கள் நிகழும் என்பது ஐதீகம். உங்கள் வாழ்வில் ஏற்படும் மிகப்பெரிய பிரச்சனைகளில் இருந்து மீண்டு வருவதற்கு இக்கோவில்களில் அருள்பாலிக்கும் மூலவர் உறுதுணையாக இருப்பார் என்பது நம்பிக்கை. அந்த வகையில் நாம் பனிரெண்டு ராசிக்கும் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டிய ராசிக்குரிய கோவில்களை பற்றிய தகவல்களை இந்த தொகுப்பில் நாம் பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, நீங்கள் எடுக்கும் புது முயற்சிகளில் ஏதேனும் தடைகள் வந்து கொண்டே இருந்தால் நீங்கள் ராமேஸ்வரம் மாவட்டத்தில் இருக்கும் ராமநாத சுவாமி கோவிலுக்கு நீங்கள் ஒரு முறையாவது சென்று வந்தால் நிச்சயம் உங்கள் வாழ்வில் ஏற்படும் தடைகள் அனைத்தும் நீங்கிவிடும். ரிஷப ராசிக்காரர்களே, நீங்கள் எவ்வளவு முயற்சி செய்தாலும் முன்னேறக்கூடிய வாய்ப்புகள் கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டாமல் போய்விடும் நிலை இருக்கும். இவ்வாறு இருப்பவர்களுக்கு உங்கள் ராசிப்படி திருவிசநல்லூரில் இருக்கும் சிவயோகிநாதர் திருக்கோவிலுக்கு செல்லுங்கள். அங்கிருக்கும் மூலவரை நீங்கள் தரிசனம் செய்துவிட்டு வந்தால் குப்பையில் இருந்தாலும் கோபுரத்திற்கு சென்று விடுவீர்கள் என்று சொல்லப்படுகின்றது. மிதுனம். மிதுன ராசிக்காரர்கள் பொறுத்தவரை கிடைக்கின்ற சந்தர்ப்பங்களை கிடைக்கின்ற பொழுதே பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதிர்ஷ்டம் ஒரு முறைதான் கதவை தட்டும் என்ற பழமொழிக்கு ஏற்ப உங்களுடைய வாழ்க்கையிலும் அதிர்ஷ்டம் என்பது ஒரு முறைக்கு மேல் வருவதில்லை. உங்கள் ராசிப்படி நீங்கள் பழனி மலையில் இருக்கும் அருள்மிகு தண்டாயுத பாணி சுவாமியை வழிபட்டு வர நிறைய நன்மைகள் உண்டாகும் என்பது நிச்சயம். கடக ராசிக்காரர்களே, உங்களுடைய கடின உழைப்பு நிச்சயம் பலன் தருவதாக இருக்கும். வெற்றியை நோக்கிய பயணத்தில் விடாமுயற்சியுடன் செயல்படும் நீங்கள் இறுதி கட்டத்தை நெருங்கும் பொழுது சோர்ந்து விடுகின்றீர்கள். இத்தகையவர்களுக்கு உங்கள் ராசிப்படி திருந்துதேவன் குடியில் அருள்பாலிக்கும் கர்க்கடேஸ்வரரை வணங்கி வந்தால் நல்லது நடக்கும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு தொடர்ந்து தோல்வியை தழுவிக்கொண்டு இருந்தால் வெற்றியின் இலக்கு உங்களுக்கு எப்போதும் மாறுவதில்லை. ஒரே இலக்கை நோக்கிய பயணத்தில் நீங்கள் வெற்றி பெற உங்கள் ராசிப்படி திருவாரூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ வாஞ்சியம் கோவிலுக்கு சென்று வருவது நன்மை அளிக்கும். கன்னி ராசிக்காரர்களுக்கு காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அமைந்துள்ள திருக்கழுக்குன்றம் வேதகிரீஸ்வரர் ஆலயத்திற்கு உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு முறையாவது சென்று வருவது பல பலன்களை உங்களுக்கு அள்ளித்தரும். முன் ஜென்ம பாவங்கள் காரணமாக நீங்கள் இந்த ஜென்மத்தில் அனுபவித்துக் கொண்டிருக்கும் மிக பெரிய பிரச்சனைகளை எதிர்கொள்ள இந்த கோவிலுக்கு சென்று வாருங்கள். நிச்சயம் மாற்றம் நிகழும் என்பதில் சந்தேகமில்லை. துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தவரை நேர்மையாக நடந்து கொள்வதில் மன நிம்மதியும் அதே சமயத்தில் ஏகப்பட்ட பிரச்சனைகளும் சந்திப்பீர்கள். எல்லோரையும் திருப்திப்படுத்துவது என்பது இயலாத காரியமாகும். இதை உணர்ந்து செயல்பட்டால் நீங்கள் வெற்றி அடைவது நிச்சயம். உங்கள் ராசிப்படி திருத்தணியில் அமைந்திருந்த முருகன் கோவிலுக்கு சென்று வருவது மிகவும் நல்லது. விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தவரை அடிக்கடி வாழ்க்கையில் வெறுக்கும் அளவிற்கு பேசிக்கொண்டிருப்பார்கள். ஏதோ இவர்களுக்கு மட்டும்தான் கஷ்டம் என்பது போல், மற்றவர்களுக்கெல்லாம் சந்தோஷம் இருப்பது போல் ஒரு நினைப்பு அவர்களுக்கு இருக்கும். எனவே உங்கள் ராசிப்படி காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோவிலுக்கு சென்று வர நன்மைகள் நடைபெறும். தனுஷ் ராசிக்காரர்களுக்கு மயிலாடுதுறை மயூரநாத சுவாமி கோவில் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. உங்களுடைய ராசிப்படி இந்த கோவிலுக்கு நீங்கள் ஒரு முறையாவது சென்று வாருங்கள். முன்னேற்றம் நிச்சயம் இருக்கும். எப்பொழுதும் விதண்டவாதம் பேசும் நீங்கள் மற்றவர்களின் கருத்துக்கு முன்னுரிமை கொடுப்பது அடுத்த படிக்கு செல்ல உதவி செய்யும் வகையில் அமையும் என்பதை நினைவு கொள்ளுங்கள். மகர ராசிக்காரர்களுக்கு சிதம்பரத்தில் இருக்கும் தில்லை நடராஜ சுவாமியை தரிசனம் செய்தவர இதுவரை இல்லாத மாற்றங்கள் நிச்சயம் சந்திப்பீர்கள். தெரிந்தோ தெரியாமலோ நீங்கள் அந்த கோவிலுக்கு சென்று வந்திருந்தால் நடராஜரே உங்களை அழைத்து இருப்பதாக அர்த்தம் படுகின்றது. எவ்வளவு கஷ்டங்களை நீங்கள் சந்தித்திருந்தாலும் இந்த கோவிலுக்கு சென்று வந்தால் கஷ்டங்கள் தீர்ந்து நல்ல வழி பிறக்கும் என்பது ஐதீகம். கும்ப ராசிக்காரர்களை பொறுத்தவரை தேவி பட்டினத்தில் இருக்கும் திலகேஸ்வரர் கோவில் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுகின்றது. பண ரீதியாக பல பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருக்கும் கும்ப ராசிக்காரர்கள் தவறான வழியை தேர்ந்தெடுக்காமல் நேர்மையான வழியிலேயே மனதை செலுத்துவது மிகவும் நல்லது. தர்மத்தின் வாழ்வுதனை சூதுக்கவும் இறுதியில் தர்மமே வெல்லும் என்கின்ற கருத்திற்கு ஏற்ப அறவழி போராட்டம் நிச்சயம் வெல்லும். மீனம் மீன ராசிக்காரர்களுக்கு வைத்தீஸ்வரன் கோவில் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுகின்றது. மீன ராசிக்காரர்களுக்கு ஏற்ற இறக்கத்துடன் எந்த விஷயத்தையும் கையாளுவதாக இருக்கும். எதுவாக இருந்தாலும் ஒரு முறை அதிகமாகவும் ஒரு முறை குறைவாகவும் தான் உங்களுக்கு கிடைக்கும். இது நன்மையாகவும் தீமையாகவும் கூட இருக்கலாம். இத்தகையவர்களுக்கு தங்களுடைய வாழ்க்கையில் ஒரே ஒரு முறையாவது இந்த கோவிலுக்கு சென்று வந்தால் உங்கள் வாழ்வில் நீங்கள் எதிர்பார்க்காத அளவிற்கு நல்லது நடக்கும். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்கள் தெரிந்து கொள்ள Siththarkal Manthiram யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.